வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசாங்கம் போட்ட கமிட்டி அண்ணாமலை நன்றி அப்படிங்கிறது முதல் டாபிக். மத்திய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் இருக்காருல்ல, அவர் ஒரு கமிட்டி போட்டிருக்காரு. தமிழகத்துல பல மாவட்டங்கள்ல வாடல் நோய் காரணமாக தென்னை மர விளைச்சல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தீபாவளி சீசன்ல இளநீ கடை எப்போதுமே போட்டிருப்பாங்க நம்ம ஏரியாவில். இளநீ வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி போவேன், இளநியே இருக்காது, கடையே இருக்காது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருந்தார் கடை. என்னென்ன இவ்வளோ நாள் ஆளை காணோம் அப்படின்னு கேட்கும்போது இங்கே விளைச்சலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இளநியே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை தெரிவிச்சாரு. அப்போ என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல, இப்போதான் தெரியுது. வாடல் நோய் காரணமாக தென்னை மர விளைச்சல், இளநீர் விளைச்சல் இருக்குல்ல, தேங்காய் விளைச்சல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாதிப்புகளை ஆய்வு செய்ய மற்றும் அந்த பாதிப்புகளை கட்டுப்படுத்த கமிட்டி போட்டிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். தமிழக மீடியாக்கள் ஒரு மீடியாவாவது இந்த செய்தியை யாராவது போட்டாங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழகத்துக்காக ஒரு பிரத்யேகமாக ஒரு கமிட்டி போட்டிருக்கு, யாருமே இதை பத்தி வாயவே திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தமிழக மீடியாக்களை கழுவி ஊத்துறாங்க. அண்ணாமலை அவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கும் வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்களுக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மாட்டிய திமுக ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். அமலாக்கத்துறை இருக்காங்களே, அமலாக்கத்துறை ஒரு புகாரை வந்து முன் வச்சிருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை இருக்குல்ல, இந்த துறையில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர்கிட்ட தலா இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம்குள்ள பணம் வசூலிக்கப்பட்டு பணம் லஞ்சமாக பெறப்பட்டு பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கு. இதுல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமலாக்கத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மினிஸ்டர் கே என் நேரு இருக்கார்ல, அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் தொடர்புடைய இடங்கள்ல இடி நடத்திய ரைடுல இது சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. அந்த ஆவணங்களை செக் பண்ணி பார்க்கும்போது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேரிடம் தலா இருபத்தி அஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் பணம் பெறப்பட்டு பணி நியமனம் வழங்கப்பட்டதற்கான ஆவணங்கள் கிடைத்ததாக அமலாக்கத்துறை புகாரை வந்து முன் வச்சிருக்காங்க. இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன டிமாண்டை முன் வச்சிருக்காருன்னா, சிபிஐ களமிறங்கணும், சிபிஐ இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வரைக்கும் தமிழக காவல்துறை இந்த விவகாரத்துல ஒரு எஃப்ஐஆர் கூட வந்து இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு இபிஎஸ் வந்து குரல் கொடுத்திருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்க ஹைடிங்கா இருக்கீங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுங்க, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி அப்படின்னு அண்ணாமலை போட்ட ஒரு பதிவு திமுகவினர் மத்தியில பெரிய ஒரு கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. திமுக பாஜக இடையே இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு இந்த விவகாரம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஏற்கனவே போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்த வழக்கு அப்படிங்கிற அந்த வழக்குல தான் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தாரு அமலாக்கத்துறையுடைய கேஸ்ல தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வினோஜ் பி செல்வம் இருக்கார்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிட்டவர் வினோஜ் பி செல்வம் அவர்கள். அவர் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காரு. திமுக அரசாங்கம் சென்னையில பல்வேறு பகுதிகளில் சாலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. இப்போ வேற மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சா, தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா எது பள்ளம் எது ரோடு அப்படிங்கிறது தெரியல. சாலைகளில் பல்வேறு பகுதிகளில் குண்டும் குழியுமா இருக்கு. இதை பாஜகவே சரி செய்ய முடிவெடுத்திருக்கு. திமுகலாம் இதுல டைம் ஸ்பெண்ட் பண்ண அவங்களுக்கு வந்து நேரம் இல்லை, வேற ஏதோ வேலையில பிஸியா இருக்காங்க. அதனால நாங்க வந்து அடுத்த மூணு நாளைக்கு சென்னையில பல்வேறு பகுதிகளில் சாலைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய பெரிய பெரிய பள்ளங்களை நாங்க சரி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வினோஜ் பி செல்வம் அறிவிச்சிருக்காரு. நேற்று அந்த வேலையையும் தொடங்கியிருக்காரு. டி நகர் பகுதியில சாலைகளில் பல்வேறு பகுதிகளில் இடங்கள்ல இருந்த குழிகளை பாஜகவினர் சரி செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோவை வினோஜ் பி செல்வம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காரு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.